Thank you so much sir. அடுத்ததாக நடிகர் சவுந்தரராஜ் அவர்களை நம்ம ப்ரொடியூசர் அவர்களுடைய தாயாருக்கு வந்து நம்ம ஷால் கொடுக்கணும் இல்லையா? ஸோ எஸ் அம்மா ப்ளீஸ் வாங்க. கிட்டத்தட்ட லைட்டா ஸ்னேகாவோட சாயலும் இருக்கும், அந்த அழகுமே இருக்கும். அண்ட் இவங்க நிறைய திரைப்படத்தில் நடிச்சிருக்காங்க. இப்போ கூட வந்து நம்ம அஜய் ஃபிலிம் ஃபேக்டரி ரிலீஸ் பண்ண அப்பு திரைப்படத்துல ஹீரோயினா நடிச்சிருக்காங்க. மேலும் லைக் லவ் லஸ்ட் அப்படிங்கிற படத்துலயுமே ஹீரோயினா நடிச்சிட்டு இருக்காங்க. So let's welcome the sweetest Priyadarshini. நிறைய வேலைகள் இருக்கு, ஒரு ரெண்டு நிமிஷம் எங்களுக்காக பேசிட்டு போங்க please.
Stage fear. Hi everyone, எப்படி இருக்கீங்க? ரொம்ப நேரமாக ரொம்ப காமாக உட்காந்துருக்கீங்க. ரொம்ப thanks. And Jinnah sir, thanks என்னை இன்வைட் பண்ணதுக்கு. எங்கே இருக்கீங்கன்னு தெரியல. Thank you so much. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு ட்ரைலரே பார்த்துட்டு ரொம்ப நேரம் சிரிச்சிட்டு இருந்தேன்னா the first time இந்த காக்கா மூவி தான். ஒரு படம் ஸ்டார்ட் பண்ணி அவுட் எடுத்து ரிலீஸ் பண்ணுறது சின்ன விஷயமே கிடையாது. ரொம்ப கஷ்டப்படணும். அதுக்காக நிறைய பேரோட உழைப்பு, கடின உழைப்புலாம் தேவை. அப்படி இந்த படத்துக்காக உழைச்ச, கடின உழைப்பை கொடுத்த அனைவருக்கும் இது ஒரு வெற்றி படமா அமையணும்னு நான் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.
வணக்கம். காக்கா படம் பெரிய வெற்றி பண்ணோம். நாங்கள் தயாரிப்பாளர் இப்போ ஒரு ஓடிடி பற்றி பேசிட்டு இருக்கோம். எங்களால் முடிஞ்ச சின்ன தயாரிப்பாளருக்கு நிச்சயமாக ஹெல்ப் பண்ணுவோம். அதே மாதிரி ஜின்னா ஜின்னா படம் எல்லா படமும் ஹிட்டு. அவர் இந்த படம் பண்ணியிருக்கிறது எனக்கு பெருமையாக இருக்குது. என் நண்பர் ஜின்னா, அவரையும் வாழ்த்துறேன். அதே மாதிரி டேரக்டரு.
பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். யூடியூப் நேயர்கள் நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். மேடையில் அமைந்திருக்கும் எல்லாருக்கும், வாழ்த்த வந்திருக்கும் அனைவருக்கும் ரொம்ப சந்தோஷம். Nalan sir, Ezhil sir, thank you sir. ஒரு காமெடி படம் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காருன்னா அது காரணம் உங்கள் உங்கள் படங்கள். துள்ளாத மனம் துள்ளலாம், எவ்வளோ கதை இருந்தாலும் அது ஒரு காமெடி இருந்துக்கிட்டே இருக்கும்.
காமெடிங்கிறது ஒரு பெரிய பலம். நாங்களாம் காமெடியாக தான் நாங்களாம் சினிமாவுக்கு வந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா என்னை ஹீரோவாக்கி ஒரு மாதிரி கொண்டு போயிடுச்சு. சந்தோஷம். எல்லா கேரக்டரும் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் வந்து எனக்கு சினிமா கொடுத்துருக்குங்கிறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பரமு வந்து என்னுடைய நண்பர். சொன்ன மாதிரி அவர் இந்த சாலை கிராமத்தில் நானும் நிற்காத இடம் கிடையாது. அந்த மாதிரி நின்று பழகின நண்பர் தான் பரமு. சென்றாயன் நானும் ஒன்றா வந்து பல வேலைகள் செஞ்சுருக்கோம். பல வேலைகள்லாம் நீங்கள் வேற மாதிரி நினச்சிக்காதீங்க, அதெல்லாம் இல்லை. கல்யாண வேலையில் சமையல் முதற்கொண்டு நாங்கள் வந்து ஒன்றா போயிருக்கோம். தம்பி கூட பழகிருக்கேன். ஆஃபீஸுக்கு போகிறதுல பெரிய போட்டி இருக்கும். இந்த ஆஃபீஸ்க்கு அவன் போயிட்டானா நம்ம வாய்ப்பு அங்கே போயிருமா இங்கே போயிருமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கற்பனையில் ஆஃபீஸ் கூட சொல்ல மாட்டோம் ஒரு சூழ்நிலையில். அதுக்கப்புறம் ஒரு மனப்பக்கம் வருது, எல்லாத்துக்கும் வாய்ப்பு கிடைக்கணும் நமக்கும் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு மனப்பக்கம் வந்து அப்புறம் நம்ம அட்ரஸ் கொடுக்க ஆரம்பிக்கிறோம். இந்த சினிமாவில் வந்து ஒருத்தர் ஒருத்தர் உருவம் மாதிரி ஒருத்தர் இருந்தால் அதில் ஒரு சின்ன ஒரு போட்டி இருந்துக்கிட்டே இருக்கும் பார்த்துக்குங்க. அந்த மாதிரி சென்றாயன் காமெடி நடிகர்னால ரெண்டு பேருக்கும் ஒரு சின்ன போட்டி அப்போவே இருந்தது. ஆனால் அப்படி கிடையாது. எனக்கு தம்பி மாதிரி தம்பி அவன் எப்போவுமே ஒரு போன் கான்டாக்டில் நாங்கள் கிட்டத்தட்ட வருஷங்கள் சொன்னால் வயசு தெரிஞ்சு போவோம், அதனால் சொல்ல வேணாம். பல வருஷங்கள் சினிமாவுக்கு வந்து அவன் வந்ததுலேருந்து எனக்கு பழக்கம். அதே மாதிரி பரமா இருக்கட்டும். இனிவா வந்து எனக்கு அழகர் சாமியின் குதிரையில் முதல்ல இன்ட்ரடியூஸ் ஆகி பழக்கம். அதுக்கு முன்னாடி ட்ரை பண்ணிட்டு அங்கேயும் பார்த்துருக்கேன், காய் காய் தான்ட்டு. ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்தது ரொம்ப ஹாப்பி. ஒரு சீன் நடிச்சுட்டு பின்னாடி வந்து அதே யோசிக்கிறது இருக்குது. அது இனிகோ சார்கிட்ட வந்து பிரபாகர்கிட்ட வந்து பார்க்கலாம், நான் நல்லா பண்ணனா எப்படின்னு அதை கேட்டு திரும்ப திரும்ப நல்லா பண்ணணுங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து இனிகோ பிரபாகர்கிட்ட ரொம்ப இருக்கும். அந்த விஷயம் வந்து இந்த சாங்கில் நம்ம பார்த்தோம். ஒரு ரியாக்ஷன்லாம் கலகியிருந்தாப்புல, பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும் எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காப்புல. வாழ்த்துக்கள். நீங்கள் இன்னும் நிறைய படங்கள் இன்னும் பண்ணணும், நிறைய ஹீரோவாக வரணும். ஏன்னா ஹீரோவாக நடிக்கிறது சும்மா கிடையாதுங்க. நாங்களாம் வந்து கா எங்கள் உருவத்தை பார்த்துட்டாங்க. ஒரு வயசு ஹீரோவாக நடிக்கும்போது அந்த உடம்பை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கணும், டயர்டாயிடக்கூடாது, ஸ்க்ரீனில் எப்படி பார்ப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் இனிகோ பிரபாகர் சொல்லவே வேணாம். எப்போவுமே பாதாம் முந்திரி எல்லாமே வச்சுட்டு இருப்பாப்புல. பாதாம் முந்திரி உடம்பை ஒரு ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கான ஒரு உணவுகள் எப்போவுமே எடுத்துக்கிட்டு இருப்பாப்புல. அப்படி ஒரு நல்ல நண்பர், நல்ல நடிகர் மெயினாக. அதுமாதிரி அவரோட நடித்த ஹீரோயின் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ரொமான்ஸ் ஹீரோயின் ரொம்ப நல்லா இருந்தால் தான் கொஞ்சம் ரொமான்ஸ் நல்லா வரும், அது உண்மை தானே. இனி நல்லா இருக்காங்க, அதனால நல்லா வந்துருக்கு, மகிழ்ச்சி. கூல் சுரேஷ் அவர்கள் எங்கே நல்லா பார்த்தாலும் நம்ம வந்து ஹாய் அப்படின்னு பேசுவோம். ஆனால் சேர்ந்து நடிக்கலை. சீக்கிரம் காமெடி படங்களில் இந்த படத்தில் கூட நம்ம நடிக்க வ ஒன்றா சேர்ந்து நடிக்க வாய்ப்பு இல்லை. கிங்காங் அண்ணன் உண்மையாக நான் இப்போ சமீபத்தில் கிங்காங் அண்ணனுடைய இது தன்னம்பிக்கையை பற்றி ஒரு விஷயம் பேசியிருந்தார். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அண்ணன் இந்த நம்பிக்கை எல்லாருக்கும் இருந்ததுன்னா நம்ம நினச்ச இடத்த அடையலாங்கிறத கரெக்டாக பேசினீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுண்ணே.
இதே மாதிரி தான் சாலி கிராமத்தில் எல்லாருமே நம்ம நம்பிக்கையோடு தான் சுற்றிக்கிட்டு இருந்திருக்கோம். வந்த இந்த நம்பிக்கை தான் இன்றைக்கி நம்ம இந்த இடத்துல வந்து உட்கார வச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி அண்ணன் சீரியல் அண்ணன் விஜய் விஜய் சார் அவர் சீரியல்லேருந்து படத்துலேருந்து நான் ரொம்ப காலமாக பார்த்துட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷம். ஜீவா நண்பர் சம்பத் சவுந்தர்ண்ணன் சவுந்தர் கூட இப்போ ஒரு படம் பண்ணியிருக்கோம், சூப்பரான படம் வந்து அவர் வேறு லெவலில் இன்னும் வேறு ரேஞ்சுக்கு போவாப்பில். அருண் சார் கூட எங்களோட ஒர்க் பண்ண ஆசை. ஏன்னா சினிமாவில் சாலி கிராமத்தில் இருக்கிற மியூசிக் டேரக்டருக்கு மெயினாக வந்து இசையமைப்பாளருக்கு இந்த நாளில் வாழ்த்து சொல்கிறோம். ரொம்ப சந்தோஷம். இசையை பற்றி இப்போ அதிகமாக யாருமே மேடையில் பேசுறதில்ல, அதை இதை பேசிட்டு போயிடுவோம். போன பிறகு தான் யோசனை வருது, ஆகா நம்ம இவங்களை பற்றி பேசாமல் விட்டுட்டோமே அப்படின்ட்டு. இசை வந்து ஒரு படத்துக்கு வந்து ஒரு பெரிய உயிர்னு தான் சொல்லலாம். என்னென்னா ஒரு இசை வந்து நம்ம ஒரு நடிகர் வந்து நடிக்கும் போதே இசையோ சார்ந்து தான் நம்ம நாங்கள் நடிப்போம். ஒரு ஃபீல்ஸ் சொல்லும்போது அதை வந்து இன்னும் அதிகப்படுத்தி ஒரு உண உணர்வை வந்து மக்கள்கிட்ட கொடுக்குறது அது அதை வந்து முதல் முறையாக நீங்கள் மக்கள்கிட்ட காமிக்க போகிறீங்க. வாழ்த்துக்கள், ரொம்ப சந்தோஷம். தயாரிப்பாளர் மெயினாக வந்து ஒரு படத்துக்கு தயாரிப்பாளர் வந்து நண்பராக கிடைச்சதுக்கு பரமுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். இந்த படம் அவங்களுக்கு வந்து பெரிய லாபத்தை ஏற்படுத்தணும். அதுமாதிரி நண்பர் ஒளிப்பதிவாளர் அந்த படத்தில் சூப்பராக பண்ணியிருக்காப்புல. நாங்கள் ஒரு டீமாக ஒர்க் பண்ணியிருக்கோம், ஒரு காமெடி படமாக ஒர்க் பண்ணியிருக்கோம். பரமுக்கு இறைவன் அருளால் அந்த படம் பெரிய வெற்றியை கொடுக்கணும். நீங்கள் தான் ஒத்துழைப்பு கொடுக்கணும். நன்றி, thank you.